om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் கோயில் கருவறையிலிருந்து என் அன்பு பிள்ளையான உன்கிட்ட பேசுறதுக்காக நேரடியாக உன்னை தேடி வந்தேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு நீ ஆசைப்படுறதெல்லாம் சரிதான். ஆனால் மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது எந்த கஷ்டமும் பிரச்சனையும் இல்லாத, தடைகளும் தடங்கல்களும் சிக்கல்களும் இல்லாத வாழ்க்கை கிடையாது. எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றி பெற்று வாழக்கூடிய வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீ பெருசாக நினைக்காம எல்லாத்தையும் தாண்டி சந்தோஷமாக ஜெயிச்சு வாழ முடியும்னு முழுமையாக நம்பு. வெற்றியை தேடி நீ போக வேணாம். நீ உன் மேலே முழு நம்பிக்கை வச்சு உனக்கான காரியங்களை சிறப்பாக செஞ்சாலே வெற்றி தானாகவே உன்னை தேடி வரும் என் செல்வமே. நிச்சயமா நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல தான் உனக்கான பேரின்பத்தையும் பெருமகிழ்ச்சியையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எப்பவும் உன் கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்கன்றதை நல்லா கவனிச்சுக்கிட்டே இரு. ஏன்னா ஆபத்துக்கு உதவாத நண்பனும் பசிக்கு உதவாத சொந்தக்காரனும் உன் தேவைக்கு உதவாத பணமும் உன் அவசரத்துக்கு வந்து நிற்காத உறவுகளும் கூட இருந்துமே பயனில்லை தானே. ஒரு உறவு, ஒரு மனுஷன், ஒரு சொந்தம்னா ஒரு அவசர ஆத்திரத்துக்காவது வந்து நிற்கணும் அல்லவா? இப்படி எதுக்குமே பயன்படாத மனிதர்களை உன் வாழ்க்கையில வச்சு நீ என்னதான் செய்ய முடியும்? அதனால தான் எப்போதுமே நல்ல மனிதர்களையும் உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய மனிதர்களையும் உன் கூடவே வச்சுக்கோன்னு சொல்கிறேன். இந்த murugan எப்பவுமே உனக்கு துணையாக தான் இருப்பேன். நானும் என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ வருத்தப்படவே அவசியம் இல்லை என் செல்வமே. நீ இழந்ததையும் நீ பட்ட கஷ்டத்தையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீனா இன்னும் இன்னும் கஷ்டங்கள் தான் வந்து சேரும். உன் கையில் இருக்கிறதையும் நீ இழந்து விடுவாய். அதனால முதல்ல கையில் என்ன இருக்கோ அதை நினச்சி மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா நீ இழந்ததையும் உன்னிடம் இல்லாததையும் கூட உன் கைகளில் நான் வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. உனக்கு வந்த எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு இப்போது நீ பொறுமையாக வாழ்வதற்கான ஒரு பரிசை தான் கொடுக்க போறேன். இத்தனை நாளா முருகா முருகான்னு என்னையே நம்பி நீ வாழ்ந்ததற்கு பரிசாக உன் மனம் மகிழும்படியாக நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எல்லாத்தையுமே உனக்கு சிறப்பாக நான் நடத்தி தரப்போறேன். சில விஷயங்களை உனக்கு காலம் கடந்து கொடுக்கிறனே நினச்சி வருந்தாதே. காலம் கடந்து கொடுத்தாலும் எல்லாவற்றையும் உனக்கு நிலையானதாகவும் நிம்மதி தருவதாகவும் நல்லபடியாகவுமே நான் செஞ்சு தருவேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில நீ தவறி விழுந்திருக்கலாம், ஏதாவது விஷயம் தப்பா நடந்திருக்கலாம். ஆனா அதுக்காக நீ வருந்த வேண்டாமேன் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு என்னை முழுசா நம்பு.
உனக்கு நல்லது நடப்பதற்கான நல்ல நேரம் இப்போ வந்துடுச்சு. எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு நீ முன்னேறதுக்கான நல்ல வழியை காட்ட போறேன். நீ எந்த தேர்வை எழுதினாலும் அது நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நீ போகிற இடத்துல எல்லாம் உனக்கான காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். ஏன்னா உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ திட்டமிட்டபடியே எல்லா இடங்களுக்கும் நல்லபடியாக பத்திரமாக பாதுகாப்பாக போயிட்டு வருவ. உன் பயணங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும். உன் கூட நிறைய யோசிச்சு யோசிச்சு நீயே உன் மனசை போட்டு குழப்பிக்காம கொஞ்சம் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. உணவுகளிலும் எது நல்லது எது சரியில்லாததுன்னு பார்த்து கவனமாக எடுத்துக்கொள்ள பழகு. உன்னால் முடிஞ்ச உடற்பயிற்சிகளை நேரம் கிடைக்கும் போது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு தினமும் செய்தாலுமே கூட உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அல்லவா? வாழ்க்கையில நிச்சயமாக உன்னுடைய பொறுமைக்கு நான் பரிசு கொடுக்க தான் போறேன். கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில ஒரு பகுதி தாங்கிறத தீர்க்கமாக புரிஞ்சுக்கோ. இந்த கஷ்ட நஷ்டங்கள்ங்கிறது உன் வாழ்க்கையில நிரந்தரமாக தங்க போறதும் இல்லை, இதுவே உன் வாழ்க்கையும் கிடையாது. நிச்சயமாக நீ விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் வரை நான் ஓய போறதில்ல. நீயும் உன் மனசுல உறுதியோட வைராகியத்தோட வேலை செய். உன்னால நிச்சயமாக வாழ்க்கையில முன்னேறி சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது. எந்த கெடுதலும் எந்த கெட்டதும் எந்த கெட்ட மனிதர்களுமே கூட உன்னை நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. ஏதோ ஒரு இடத்துல உன்னை நிராகரிச்சாங்க அல்லது நீ ஏதோ ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சினா அதை நினைச்சு வருத்தப்படாத. அதை விட ஒரு சிறப்பான நல்ல வாய்ப்பு உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த murugan உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வெற்றி சீக்கிரமாக உன்னை தேடி வரும். நீ அடுத்தவங்களுக்காக விளக்கேற்றும் போது அடுத்தவங்க நல்லா இருக்கணும், யாராவது ஒருத்தவங்க வாழ்க்கை கஷ்டமா இருக்கு சரியாகணும்னு நீ நினைக்கும் போது உன்னுடைய பாதையும் அங்கு வெளிச்சமாக மாறும். போராடி தோக்கும் போது உன்னை ஜெயிச்சான் தானே. நீ போராடி தோத்திருந்தாலும் அடுத்த முறை நிச்சயமாக உனக்கான வெற்றியை தான் நான் தரப்போறேன். ஏன்னா ஒவ்வொரு ஒரு ரகசியம் இருக்கும். ஒவ்வொரு கசப்பிலுமே கூட ஒரு சுவை இருக்கு. நீ சாப்பிட்ற ஒவ்வொரு இனிப்பிலுமே ஒரு சிறு அளவு நஞ்சு இருக்கு. உன் மகிழ்ச்சியும் துக்கமும் வெறும் மனசளவுல தான். எதை பார்த்தும் மயங்காம எதை பார்த்தும் கவலைப்படாம வீரநடை போட தயாராக இரு. உயர்வோ தாழ்வோ வாழ்க்கையில நீ உறுதியாக முன்னேற வரைக்கும் போராடிக்கிட்டே இருந்துவிடு என் செல்வமே. நீ என்கிட்ட மனசு விட்டு பேசி சில வேண்டுதல்களை எல்லாம் என்கிட்ட கேட்ட. அப்பா முருகா, இது ஏன் இப்படி நடக்குது, அது ஏன் அப்படி இருக்கு, இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கான்னு நீ என்னிடம் வருத்தப்பட்டாய் தானே. ஆனா அதே நேரத்துல நான் உனக்கு எந்த பதிலுமே சொல்லாதனால நான் அமைதியா இருக்கேன்னு மட்டும் நீ நினைச்சிடாதே என் செல்வமே.
என்ன வேற இந்த உலகத்துல உன்னுடைய குறைகளை எல்லாம் யார் உனக்கு சரியாக சரி செய்ய முடியும்? பொறுமையாக உன்னை வேதனைப்படுத்தாம கூடிய சீக்கிரமே உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக முடிச்சு தர்றேன். நான் இருக்கிற இடத்திலிருந்தே உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போது உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் எல்லாம் உன் வாழ்க்கையின் மூலமாக உனக்கு கிடைக்கும். ஆமா, நீ எதையெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டியோ, எதையெல்லாம் கஷ்டத்தோட கவலைகளோட என்னிடம் பகிர்ந்துக்கிட்டியோ, அது அனைத்தையுமே சரி செஞ்சு இப்போது உன் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் வெற்றியையும் நிரந்தரமாக கொடுக்கறதுக்காக நான் வந்துட்டேன். நீ என்னை உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் அனைத்துமே என் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விடுமேன் செல்வமே. நிச்சயமா உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நான் நிறைவேற்றுறேன். இந்த murugan உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான வாழ்க்கையை காட்ட போறேன். இப்போது எல்லாமே நல்லபடியாக நடந்து சங்கடங்கள் எல்லாம் சரியாகி நீ சந்தோஷத்தை அனுபவிக்க போற. வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரதான் செய்யும். ஆனா துன்பம் வரும்போது நீ மௌனமாக இருந்து ஆக்கப்பூர்வமான செயல்களை அதிகரிச்சுக்கிட்டு வெற்றி வெற்றே தீருவேன்னு உறுதியாக இருக்கணும். இனி வரக்கூடிய நாட்களிலெல்லாம் நீ உற்சாகமான வெற்றியை மகிழ்ச்சிகரமாக வாழும்படி உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ கலங்காதே. இன்று நீ புன்னகையோடு வாழும்படி உனக்கான நல்லதை நான் செய்ய தான் போறேன். இந்த நாளிலிருந்து இனி வரக்கூடிய எல்லா நாளுமே நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா நான் உன் கூடவே இருக்க போறேன் என் செல்வமே. மனிதர்களுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் நம்பிக்கை உனக்கு அமைச்சு தர்றதுக்கு இந்த murugan நான் இருக்கேன். நீ கலங்கவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை என் செல்வமே. அனுதினமும் உன் வாழ்க்கையை ரசிச்சு வாழ தயாராகு. முயற்சியும் முன்னேற்றமும் எப்போதுமே உன் வாழ்க்கைக்கான தூண்களாக இருக்கட்டும். முன்னேற்றத்தை நினச்சிக்கிட்டே நீ முயற்சி செஞ்சினா இன்னும் பல புதிய சூழ்நிலைகளை நீ சந்திப்ப. உன் வாழ்க்கையில வளர்ச்சியும் அபரிமிதமாக இருக்கும். அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்க போறத நீ சீக்கிரமே பார்க்க தானே போற. உன்னை தூற்றுபவர்களை நினைச்சு நீ கவலைப்படாத. ஏன்னா தூற்றுவோர் வந்து உனக்கு துணை நிற்க போறதில்ல. உன்னை வாழ்த்துறவங்க வந்து உனக்கு வழி சொல்ல போறதில்ல. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் நீ துணிஞ்சு போராடு. ஏன்னா இப்படி தன்னம்பிக்கையோட நீ இருக்கும்போது யார் திட்டுனாலும் பாராட்டினாலும் அதை கண்டுக்கொள்ளாம கடந்து போக தயாராக இருக்கும்போது வெற்றி நிச்சயமாக உன் வாழ்வில் வந்து சேரும் என் செல்வமே.
கடந்த காலமும் இந்த நிகழ்காலமும் உனக்கு கஷ்டமாவே இருக்கு. வலியொலியும் வேதனைகளும் மட்டுமே தருதுன்னா அப்ப எதிர்காலம் மட்டும் நல்லாவா இருந்துட போது நீ நினைக்காத. நீ சற்றும் எதிர்பாராத வகையில உன் எதிர்காலத்தை ஏற்றம் மிகுந்ததாக நான் அமைச்சு தரதான் போறேன். மன அழுத்தம் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில பொருளாதாரத்தை நான் உயர்த்த போறேன். செல்வ செழிப்பு உண்டாகும். நீ செய்யும் செயல்கள் எல்லாமே தங்குதடை இல்லாமல் உனக்கு சாதகமாக மாறும். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையுமே கூட உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தர்றதுக்காக தான் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்காகவும் கண்கலங்காதே. உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் மறைஞ்சு வாழ்க்கையில உயர்வும் வெற்றியும் வரப்போகுது. உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் என் காலடியில விட்டுடு. இனி நடக்க போறது எல்லாமே உனக்கு சந்தோஷத்தையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய விஷயங்களாக மட்டுமே இருக்கும். உன்னுடைய மன பாரங்கள் எல்லாம் தீந்து போகிற வரைக்கும் உன் கண்ணீரை எனக்கு காணிக்கையாக சமர்ப்பித்து விடு. சீக்கிரமே நீ மனசளவுல மகிழ்ச்சியோடு எனக்கு வந்து நன்றி சொல்லும்படி எல்லா விஷயங்களையும் சரி செய்வேன்.